Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தொடர்ந்து நாம இந்த சடங்குகளுடைய கதைகளை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பா நம்முடைய திருமணங்கள்ல எப்படி எந்தெந்த விதமான சடங்குகளை நம்ம கடைபிடிக்கிறோம், என்ன எப்படி எதற்காக ஏன்னு நம்ம தெரியாமலே இந்த சடங்குகள்லாம் கடைபிடிச்சிருக்கோம். காரணம், நம்முடைய முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. அவங்க சொல்லி வச்ச பாதையில தான் நாம இன்னைக்கு திருமணம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி நாம தொடர்ந்து இந்த சடங்குகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம முதல் எபிசோட்ல அம்மி மிதிப்பது, அருந்ததி பார்க்கறது, இது எதனால அப்படின்றத பார்த்தோம். ரெண்டாவது எபிசோட்ல ஹோமகுண்டம் ஏன் வளர்க்குறாங்க, அக்னியை ஏன் சாட்சியா வைக்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்ப மூணாவது எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லா திருமணங்கள்லையும் ஹிந்து மத திருமண முறையில இந்த 7 சப்தகிரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யாகம் வளர்க்குறாங்களே அதுல 7 அடி எடுத்து வச்சு மணப்பெண் வந்து வரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுதான் இந்த திருமணத்தினுடைய அடையாளமே. அந்த சப்த ரிஷிகள் சொல்லக்கூடிய அந்த 7 அடிகளை வச்சு வர்றதுதான் உண்மையான ஹிந்து மதத்தினுடைய திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை திருமணமா ஏற்றுக்க முடியாது. இப்போ சமீபத்துல அண்மையில கூட நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்குது. என்னன்னா, ஹிந்து மத திருமணன்றதுக்கு அடையாளமே அந்த சப்த ரிஷிகள் அந்த 7 அடி நீங்க வர்றதுதான். அப்படி வராத திருமணங்கள் வந்து ஹிந்து திருமண முறை அப்படின்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. ஆனால் எல்லா விதத்திலையுமே மாற்றம் கொண்ட நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சிறப்பு, இப்படியெல்லாம் செய்யலனாலுமே அந்த திருமணம் வந்து உறுதியானது, நிலையானது, சட்டப்பூர்வமானது அப்படின்றத பார்த்தோம். அதுதான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த, தந்தை பெரியார் அவர்கள் தொடர்ந்து நடத்தி வந்த சுயமரியாதை திருமணம். சரி, அப்போ நம்ம இந்த 7 சப்தகிரிகள், அதாவது அந்த அந்த 7 அடிகளை வைக்கும் போது என்னென்ன மந்திரங்கள் சொல்லி அது எதனால இப்படி வைக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரி, அப்போ அந்த 7 அடி என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா நமக்கு யாருக்குமே தெரியாது. நம்முடைய முன்னோர்கள் அதை கடைபிடிச்சாங்க, நாமளும் அதை கடைபிடிக்கிறோம். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் முட்டாள்கள் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லி வச்சிருக்கோம். சரி, அந்த 7 அடி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, முதல் அடி எடுத்து வைக்கும் போது அன்னம் குறையாமல் இருக்கும், அதுக்கப்புறம் சோறுடைத்து வாழ்வதற்கு அப்படின்றதுதான் இந்த முதல் அடி. அப்படின்னா என்னன்னா, அந்த மணப்பெண் அந்த வீட்டுக்கு போன பிறகு பஞ்சம், பசி, பட்டினி இல்லாமல் இருக்கணும்னா அவங்களுக்கு சோறு கிடைக்கணும். அதற்காகத்தான் இந்த முதல் அடி அப்படின்றது. அடுத்த ரெண்டாவது அடி என்னன்னா, அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு அவங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து அவங்க புஷ்டியா இருக்கணும். அடுத்தது அந்த சாப்பாடு அவங்களுக்கு செரிமானமாகும். இதுதான் ரெண்டாவது அடி. மூணாவது என்னன்னா, மகாவிஷ்ணு என்ன பண்ணுவார்னா அந்த மணப்பெண்ணை வந்து பின்தொடர ஆரம்பிச்சிருவாரு. இன்னும் சொல்ல போனா அந்த பெண்ணுக்கு அந்த சாப்பாடு செரிமானம் ஆவதை வந்து மகாவிஷ்ணு அவர்கள் தான் வந்து செய்வார் அப்படின்னு சொல்றதுதான் மூணாவது அடி. இப்ப நாலாவது அடி அப்படின்னு சொன்னா சகலவித சௌபாக்கியத்தோட மகிழ்ச்சியோட அந்த குடும்பம் அந்த அந்த பெண் இருக்கணும் அப்படின்றதுக்கான அந்த நாலாவது அடி. அப்புறம் அஞ்சாவது அடி எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, மனிதர்களை தாண்டி, குடும்பத்தை தாண்டி, அவங்க உற்றார் உறவினர் நண்பர்கள் இதையெல்லாம் தாண்டி விலங்குகள் கூட விருத்தி அடைய வேண்டும், விலங்குகள் கூட மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொன்னா அதற்கு தான் இந்த அஞ்சாவது அடி. அந்த விலங்குகள்ல குறிப்பாக பசுமாட்டை தான் இங்க சொல்றாங்க. இந்த இடத்துல கூட காளமாடையோ இல்ல பால் அதிகமா கொடுக்கக்கூடிய கொழுப்பு தன்மையோடு கொடுக்கக்கூடிய எரும மாட்டை இங்க சொல்றது கிடையாது, பசுமாட்டை தான் வந்து சொல்றாங்க. அப்போ அந்த அதான் சொல்றேன்ல, இந்த விலங்குகள் அடுத்தடுத்த ஜீவன்கள் நிறைய வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த அஞ்சாவது அடின்னு சொல்றாங்க. அப்புறம் ஆறாவது அடி என்ன சொல்றேன்னா, இந்த மணப்பெண்ணுக்கு எல்லா விதமான சகலங்களோட குழந்தைகள் வந்து பிறக்கணும், அடுத்தடுத்த தலைமுறை அந்த வம்ச விருத்தி ஆகணும்னு சொல்றது இந்த ஆறாவது அடி. அடுத்து கடைசியான ஏழாவது அடி என்னன்னா, இதெல்லாம் நீங்க சரியா செய்யணும்னா யாகங்களை நல்லா செய்யணும், ஹோம குண்டலங்களை அதிகமா வளர்க்கணும், இது மறக்க கூடாது அப்படின்னு சொல்றதுதான் இந்த 7 அடி. இப்ப இந்த 7 அடிகளும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா திருமணத்துல இருக்கு. இது முடிஞ்ச பிறகு என்ன பண்ணா, ஐயர் வந்து ஒரு நீண்ட மந்திரங்களை வந்து சொல்லுவாரு. அப்ப அந்த மந்திரம் எல்லாம் கண்டிப்பா நமக்கு புரியாது. ஆனா மந்திரத்தினுடைய அடையாளம் என்னன்னா, நீ நானும் நண்பரா இருக்கணும், தோழியா இருக்கணும் அப்படின்னு சொல்றதுதான், நண்பர்களா இருக்கணும்னு சொல்றதுதான் அந்த மந்திரம். அதன் பிறகு இதுலயே கூட வந்து ஒரு விஷயம் வந்து முக்கியமானது என்னன்னா, மணப்பெண்ணும் மணமகனும் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காயை வந்து உருட்டுவாங்க. அது நம்ம இன்னைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். ஆனால் அன்றைய காலகட்டத்துல இந்த திருமணத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயர் வந்து ஒரு மந்திரத்தை சொல்வார். அது மாமிச மந்திரம். என்னன்னா மாட்டுக்கறி சாப்பிட்றதுக்கான ஒரு மந்திரத்தை சொல்வாரு. மாட்டை கொண்டு வந்து அந்த திருமணம் நடக்கக்கூடிய இடத்துலயே வந்து மாடை வச்சு மணமகன் என்ன பண்ண அந்த கத்தி கொண்டு போய் அந்த மாட்டினுடைய தலையை வெட்டணும். அதன் பிறகு அதனுடைய கறிகளை வந்து மாமிசத்தை நல்லா ரொம்ப சாஃப்டா சமைச்சு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி அன்றைய காலகட்டத்துல இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க திருமணங்கள்ல. இப்ப மாட்டுக்கறினாலே வந்து நாங்க சாப்பிடுவோம்ப்பா, நாங்கெல்லாம் வந்து இந்த ஜாதியை சேர்ந்தவங்க, நாங்களாம் இந்த இதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டோம் நம்ம இன்னைக்கு சொல்றோம். ஆனால் அன்றைக்கு நடந்த எல்லா திருமணங்களையும் இந்த மாட்டுக்கறி விருந்து அப்படின்றதே இருந்திருக்குது. இன்னும் சொல்ல போனா மாட்டு பொண்ணுன்னு கூட நம்ம சொல்றோம் பாருங்க, ஒருவேளை அது கூட இதுல இருந்து வந்துதான்றது நமக்கு தெரியல. ஆனால் இந்த மாட்டு மாமிசம் சாப்பிடுவதுன்றது அன்றைய காலகட்டத்துல இருந்தது. ஆனால் எப்படி அது காலப்போக்குல மாறுச்சுன்னா சாதாரணமாக மாறல.
இந்த புத்தகத்தை எழுதிய இந்த சடங்கை பற்றியெல்லாம் எழுதின அக்னிகோத்திரம் தாத்தாச்சாரியார் ஒரு விஷயத்தை அங்க பதிவு செய்யறார். என்ன அப்படின்னா, இந்த மாட்டு மாமிசம்ன்றது அன்னைக்கு வந்து எல்லாரும் எதிர்த்தாங்க. குறிப்பா உயிர்களை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்சி இருந்தது. அந்த கட்சி இதை வந்து எதிர்த்ததுனால என்னவோ இந்த விஷயம் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய சிந்தனைக்கு நான் யோசிச்சு பார்த்தா, அன்றைக்கு உயிர்களை கொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன புத்தருனுடைய எழுச்சி, அவருடைய அந்த கருத்துக்களுடைய தாக்கம் வந்து அதிகமா நாடு முழுவதும் பரவும் பொழுதுதான் இந்த உயிர் மாட்டை கொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க கையில எடுத்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப அது வரலாற்று ரீதியா உண்மையா உறுதியான்றது நமக்கு தெரியல. அப்போ இந்த மந்திரங்கள் இன்றைக்கும் திருமணங்கள்ல சொல்றாங்க. ஆனா மாட்டை வந்து கொல்றது அப்படின்ற விஷயம் நடக்கல. அதுக்கு பதிலாக தான் வந்து தேங்காய் உருட்டுறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா சொம்பு வைக்கிறது. சொம்புன்றது வந்து திருமணத்துல வைப்பாங்க. அந்த சொம்பு வந்து நூல் கட்டி வச்சு அது மேல இலை, அதாவது மாமரத்தினுடைய இலையை வைப்பாங்க. அதை மாவிலைன்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து கூட தண்ணி எல்லாம் எடுத்து தெளிப்பாங்க. இப்ப இந்த சடங்கு ஏன் வந்தது, எப்படி வந்தது, இதனை தொடர்ந்து என்னென்ன சடங்குகள்லாம் செஞ்சாங்க அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். எது எப்படியா இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் முன்னாடி காலகட்டத்துல ஆரியர்கள் வருகை தந்த பிறகு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாறி இருக்கு. குறிப்பா நம்முடைய தமிழர்களுடைய கலாச்சாரத்துல இந்த அக்னின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா தாலின்ற ஒரு விஷயம் கூட நம்முடைய தமிழர்களுடைய மரபுல கிடையாது. இதெல்லாம் நம் மீது திணிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றத இந்த புத்தகத்துல படிக்கிறதே நமக்கு தெரியுது. இந்த புத்தகத்தை ஏதோ ஒரு நாத்திகரோ அல்லது கடவுள் மறுப்பை பேசக்கூடியவரோ எழுதல. அக்னிகோத்திரம் தாத்தாச்சாரியார், ராமானுஜ தாத்தாச்சாரியார் தான் எழுதினாரு. இவர் யாருன்னா லோககுரு ஜெகத்குரு அப்படின்னு சொல்லப்பட்ட சங்கராச்சாரியாருடைய உதவியாளராக இருந்தவர். இவர் தொடர்ச்சியா எழுதின அந்த புத்தகத்தினுடைய அடிப்படையில தான் இந்த கருத்துக்களை நம்ம பேசுறோம். நீங்களும் கேளுங்க, மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இப்ப இந்த வழியில தான் நம்முடைய சடங்குகள் தான் இன்னைக்கும் நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து நம்முடைய புரட்சி பெண் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கேளுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.